மா, என்னம்மா இன்னைக்கு இட்லியா?
ஆமாம்மா. இல்லை இல்லை, சேவை புளியறதுக்காக இட்லி விட்டு வச்சுருக்கேன்.
சேவை புளிவதற்காக இட்லியா?
ஆமாம் ஆமாம். ஏய், அது கல் மாதிரி இருக்கும்.
ஆ, அதான் கேட்குறேன்.
அது வந்து வெறும் அரிசி மாவுமா, புழுங்கல் அரிசி ஒரு கப்பு ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன்.
ஆ ஆ ஆ
சரி, நல்லா நைஸாக. அப்புறம் இட்லி மாவு பதத்துக்கு தான் நம்ம விடணும்.
ஓகே.
ஏன்னாக்கா ரொம்ப நீர்க்க விட்டோம்னாக்கா எல்லாம் வடிஞ்சு போயிடும்.
குண்டு உடஞ்சிடும்.
இல்லை இது வந்து ஓட்டை இருக்கிறதுனால வடியுது.
ஆ, இதை விட்டுக்கலாம்.
இல்லைனாக்கா நல்லா தான் இருக்கும். ஓட்டை இல்லை, ஓட்டையோடு இருக்கிறது துணி போடாமல் பண்ணுறவங்களுக்கு நாம் நல்லா கெட்டியாக
ஆ
ஊற்றி இந்த மாதிரி எடுத்துக்கணும். உப்பு போட்டு கரைச்சி சுட்டு வச்சுருக்கேன்.
ஆ ஆ
இதை வந்து நீ தான் இன்றைக்கி புளிய போகிற.
ஆ புளியணும். புளிய போகிறேன்னா ஓகே.
ஆமாம்
இதை தான் இதில் தான் இது பண்ணணும் இன்னைக்கு.
ஆமாம்.
இந்த இட்லியை சரி எடுத்து வை, இங்கே கீழே புளிஞ்சிட்றேன்.
ஆ ஓகேம்மா.
இதுக்கு பேர் என்னம்மா? ஜீவநாடியா?
சேவநாடி.
ஓ, சேவை செய்வதால் இதுக்கு பேர் சேவை நாடியா?
ஆமாம், அப்படி தான் சொல்லுவாங்க எங்கள் பாட்டியெல்லாம்.
ஓகே. இப்போ இதுக்குள்ளே இந்த இட்லியை இந்த ஹோல்ஸ்குள்ளே போட்டிருக்கா.
பாட்டி அம்மா போட்டிருக்கேன். நீ ஏற்கனவே பண்ணியிருக்கேன் தானே.
ஓகே. இல்லைம்மா, சொல்கிறதுக்காக கேட்குறேன்.
எனக்கே கீழே உட்கார முடியாது.
நான் தான் பண்ணுவேன்
நான் இனி உங்களுக்கு காமிக்கணும், ஆமாம், வீடியோ எடுக்கணும், அதுக்காக மேலே வச்சு பண்ணுறேன்.
அங்கிறக்காக இது பண்ணுறேன். ஆ ஓகே.
ஓகேயா? புளிய வரமாட்டேங்கிறது.
இருங்க, நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் நல்லா புளிங்க.
ம்
இது இப்படியே சுற்றணும்.
ஆமாம்மா.
சுத்த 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 இது வரும்.
ஆமாம்
எவ்வளோ வேணுமோ அவ்வளோ இதுக்கு நம்ம இட்லியை உரி விட்டு விட்டு எடுத்துக்கலாம் இல்லையாம்மா?
ஆமாம் ஆமாம்.
ஆ ஓகே.
ம் வெறும் அரிசியில் பண்ணுறது இது.
இனி என்ன? வெறும் அரிசி அதை சொன்னீங்களே.
ஊற வச்சு.
ஓகேம்மா, இனி நான் புழிஞ்சிட்றேன் கிடுகிடுன்னு.
ஆ
விட்டுருங்க.
ஓகேவா?
ஆ. ஸோ சேவையெல்லாம் புழிஞ்சு பேசினில் வச்சாச்சு இல்லையாம்மா?
ஆமாம்மா.
இப்போ இதை என்ன பண்ண போகிறோம்?
இதை வந்து தாளிக்க போகிறேன். உனக்கு தான் இனிப்பு பிடிக்காது, அதனால லெமன் புளியிறேன்.
ஆமாம், ஒரு லெமன் சேவை பண்ண போகிறீங்க.
ஆமாம்
அதுக்கு என்ன எண்ணெய் விட்டுருக்கீங்களா?
ஆமாம்மா. எண்ணெய் விட்டுருக்கேன், எண்ணெய் காஞ்சிட்ருக்கு.
ஓகே.
இங்கே பாரு, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ
4 பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன்.
ஓகே. ஆ
எலுமிச்சம்பழம் வந்து 2ல் 1.5 மூடி புழிஞ்சிட்டேன்.
ஆ புழிஞ்சிருக்கீங்க.
ஆமாம், நல்லா வடிகட்டி வச்சுருக்கேன்.
ஓகேம்மா.
அப்புறமா இந்த மாதிரி எண்ணெய் காஞ்சோடனே கடுகு இதெல்லாம் உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டுவிட்டு ஆமாம் போட போகிறேன்.
போட போகிறீங்க. பாப்பா அப்புறம் எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டிங்களா?
ஆமாம்மா.
ஓகே. இப்போ
கடுகு பொரிஞ்சதும் நம்ம கடலைப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன்.
ஆ ஓ ஓகேம்மா.
உளுத்தம் பருப்பும் அதே அளவு.
ஓகே.
கொஞ்சம் நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரியும் போட்டுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
1 டேபிள் ஸ்பூன்.
ஓ சரி.
இதெல்லாம் கொஞ்சம் வறுபடட்டும்.
வறுபட்டு எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு.
ஆமாம்மா. பச்சை மிளகா போடுறேன், ஒரு 4 போட்டிருக்கேன்.
இப்போ ஓகே. ஓகே.
கருவேப்பிலை போடுறேன் ஒரு கொத்து.
ஆ. ஆ.
தண்ணிக்கு மேலே தெரிச்சிடும்.
சரி சரி சரி.
கொஞ்சம் சவுண்டு பண்ணி கம்மி பண்ணிடுங்க.
ஓகே. இதையும் நல்லா இனி வறுக்கணும் இல்லையாம்மா?
லைட்டாக. ஆமாம்.
ஓகே.
மஞ்சத்தூள்.
ஓகேம்மா. இப்போவே இதோட சேர்த்து மஞ்சத்தூள் போட்டுறணும் இல்லையாம்மா?
ஆமாம்மா.
ஓகே. இனி இதையும் நல்லா கிளற போகிறீங்களா?
இல்லை, அவ்வளோதான்.
ஓகே.
இனி நம்ம
ஆ. இனி ஆ.
மஞ்சத்தூளை போட்டுட்டு லெமன் இதில் ஆமாம்.
புளிஞ்சு வச்ச லெமன்.
இதுவும் இல்லை, சுத்தமாக இருக்கு.
ஓகே. ஏற்கனவே வடிகட்டி வச்சதுனால சுத்தமாக இருக்கு.
ஆமாம், சுத்தமாக இருக்குமா. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை போட்டு கிளற வேண்டியது தான்.
ஓ, இப்போவே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு.
ஆமாம்மா, இதை போட்டு கிளறுவேன்.
ஓகேம்மா. நல்லா புளிஞ்சு வச்ச சேவையை போட்டு கிளற வேண்டியது தான்.
ஆமாம்மா,
ஏம்மா இது கொஞ்சம் வச்சுட்டீங்க?
கொஞ்சம் கொஞ்சமாக கிளறலாம். கொஞ்சம் பொடி பண்ணணும்ல, அதுக்காக எல்லாம் ஒன்றா போட்டால் இதாக இருக்கும், அதனால்.
ஓகே ஓகே ஓகே. ஆ ஆ ஆ ஆ. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இது கிளற போகிறீங்க.
ஆமாம், நாம் இதில் வந்து முந்திரி கூட போட்டுக்கலாம்.
ஆ. ரிச்னஸ் வேணும்னா.
ஆமாம், ரிச்னஸ் வேணும்னாக்கா. ஏன்னா ஹோட்டல்லலாம் அப்படி தானே தராங்க, முந்திரியெல்லாம் நிறைய போட்டுக்கிறாங்கல்ல, நாமளும் போட்டுக்கலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆமாம். வேணும்னா முந்திரி அதெல்லாம் போட்டுக்கலாம்.
எல்லாம் போட்டுக்கலாம்.
இதில் தேங்காய் பால் சர்க்கரை இல்லை இல்லை சாரி, இது காரம்.
இதை வந்து ஆமாம், இது காரம். நம்ம இதை இதுக்கு வந்து தேங்காய் பூவை போட்டு, தேங்காவை நம்ம துருவி போட்டு, சர்க்கரை போட்டு, ஏலக்காய் தூள் எல்லாம் போட்டு.
இனிப்புக்கு அது எனக்கு பிடிக்காது.
ஆமாம், உனக்கு பிடிக்காது, எங்களுக்கு பிடிக்கும். ஆனால் செய்ய விடவே மாட்டான்.
அதனால் மாட்டேன்.
இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணணும். அது எங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நீங்கள் பண்ணி பாருங்க.
என்ன பண்ண அது சொல்லிடுங்க. அதை தேங்காய் பூ கிளறிட்டே சொல்லுங்க.
என்ன இதுக்கு வந்து தேங்காய் பூ நல்லா துருவி போட்டு, சர்க்கரை போட்டு, ஏலக்காயெல்லாம் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
ஆ.
அப்படி இல்லையா தேங்காய் பால் எடுத்து நல்லா கெட்டி பால், தேங்காய் பால், வெறுமை தேங்காய் பால், அதில் சர்க்கரையை கலந்து ஏலக்காய் போட்டுட்டு அதையும் இதில் விட்டு பிசைஞ்சு சாப்பிடலாம்.
சாப்பிட்டுக்கலாம்.
சூப்பராக இருக்கும். உனக்கு வேறு எதுவும் பிடிக்காது.
பிடிக்காது.
ஆமாம்.
என்னம்மா கலர்ஃபுல்லாக கிளறிட்டீங்க இல்லையா?
ஓ, சேவை
ஸோ கலர்ஃபுல்லாக எலுமிச்சம்பழ சேவை ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா உதிரியாக வந்தாச்சு.
ஆமாம். அதாவது இது எதிராக அரிசி மாவில் பண்ணி இட்லி வேணும்.
அரிசியில், ஆமாம், அரிசி ஆட்டி, அரிசி மாவு கிடையாது.
ஆ, அதான்
நான் அரிசி ஊற வச்சு கிரைண்டரில் அரைச்சி பண்ணியிருக்கேன்.
அதான் அதான். அப்போ அது அரிசி மாவு.
இல்லை, அரிசி மாவுனா தனியாகவும் கடையில் விற்குது, அந்த மாதிரி எடுத்துக்க கூடாது.
ஓகே ஓகே ஓகே. நாம் அப்படி பண்ணலை.
ஆமாம்.
ஓகே. இன்னைக்கு அது இதுவும் எலுமிச்சம்பழம் சேவையும் தேங்காய் சட்னியும் தான் நம்ம வீட்டில் இன்றைக்கி நைட் டிஃபன்.
தேங்காய் சட்னியும்
இந்த மாதிரி ரெசிபியை மறக்காமல் செஞ்சு பாருங்கள்.
பாருங்க, கமெண்ட் பண்ணுங்க.
பார்த்துட்டு
நம்ம சேனலை சப்போர்ட் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்கள். இன்னொரு
வீடியோவில் பார்க்கலாங்க.
கியூ.
தேங்க்யூங்க.